காற்று ஜூம் ஜூம் என்று வீச தொடங்குச்சு. பறவைகள் எல்லாம் பயந்து பறக்க ஆரம்பிச்சிடாங்க. ஓஹோ, இப்போ மழையே கொட்டுது. நீரும் மேல மேல எழும்பிடுச்சு. அட பாவம், காடு முழுசா வெள்ளம் ஓட ஆரம்பிச்சிருக்கே. அந்த மரத்தை பாருங்க, சின்ன பறவையின் கூடு ஆபத்துல இருக்கு. குட்டி பறவைகள் கத்துறாங்க. அம்மா பறவை டென்ஷன்ல இருக்காங்க. ஐயோ, பூனை இதையெல்லாம் பார்த்ததும் ரொம்ப பயந்து எனக்கு பறவைகளை காப்பாத்தணும்னு ஓடுறது பாருங்க. பூனை நண்பர்களை எல்லாம் அழைக்குது. முயல் ஓடி மரக்கட்டை கொண்டு வருது. அணில் வள்ளி எடுத்து ஓடுது. காக்கா மேலிருந்து இங்கே இங்கேன்னு சொல்லுது. எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண போறாங்க. வாவ், இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு அரண் கட்டுறாங்க. பூனை வள்ளி கட்.